துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
கௌதம், அங்க பாரு, ஏன் கார்த்திக் இங்கதான் இருக்கான்.
ம் ஆமாம்மா, நான் பார்த்தேன். வாங்க வாங்க, ஃபர்ஸ்ட் அமிர்தாக்கு என்னாச்சுன்னு கேட்போம், வாங்கம்மா.
மாமா அங்க பாருங்க, பெரியம்மாவும் கௌதமனும் வந்துட்டாங்க.
டேய் கார்த்திக், என்னடா என்ன சொன்னாங்க? அமிர்தாக்கு இப்போ எப்படி இருக்கு?
ஆமாப்பா கார்த்திக், என்னப்பா என்னப்பா சொன்னாங்க? அமிர்தா ரொம்ப வலியால துடிச்சிட்டு இருக்காளாப்பா.
அத்தை அத்தை இருங்க, பதறாதீங்க, அக்காவுக்கு எதுவும் இல்லை. ஐயோ மாமா, என்னையா அப்பாவாயிட்ட நீனு? அப்புறம் ம் உனக்கு சிங்கக்குட்டி மாதிரி ஆம்பளை புள்ள பிறந்துட்டாயா?
குழந்தை பிறந்துருச்சா? ஆம்பளை பிள்ளையா பிறந்திருக்கான்.
என்ன மாப்பிள்ள என்ன சொல்ற? நிஜமாவா ஆம்பளை பையனா பிறந்திருக்கான்? அம்மையா மாமா, உனக்கு சிங்கக்குட்டி மாதிரி ஆம்பளை புள்ள தான் பிறந்திருக்கான். சரி சரி ஈரு, கொஞ்ச நேரத்துல நம்மளும் உள்ள போய் பார்க்கலாம். என்னையும் இன்னும் உள்ள அலோ பண்ணல, வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால தான் வெளில வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என்னக்கா என்னாச்சு?
வாப்பா லிங்கம், வாமா வனஜா, அமிர்தாக்கு குழந்தை பிறந்துச்சாமா, ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கானாமா. அடடே, குழந்தை பிறந்துச்சாமா, ஆம்பளை பிள்ளையாமா. இப்ப எப்படி இருக்காளாமா அமிர்தா?
ஆ அக்கா நல்லா இருக்காங்க. இப்போ கொஞ்சம் மயக்கத்துல இருக்காங்களாமா. கொஞ்ச நேரம் போய் கொஞ்ச நேரம் கழிச்சு போய் உள்ள போய் பார்க்க சொல்லியிருக்காங்கம்மா டாக்டர்.
அப்படியா கார்த்திக்? சரி, அமிர்தாக்கு நார்மல் டெலிவரி தானே?
ம் ஆமாம்மா, நார்மல் டெலிவரி தான். ஃபர்ஸ்ட்டு கூட்டிகிட்டு வரும்போது சிசரியன் தான் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்ததுன்னு சொன்னாங்க. அப்புறம் சாந்தியத்தை வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நார்மல் டெலிவரி ஆச்சுமா.
அட, நம்ம சம்மந்தி வந்திருக்காங்க. அது சரி, நம்ம நம்ம சம்மந்தி வந்தாலே எல்லாமே நல்லதா தானே நடக்கும். ஆமா, எங்கடா உங்க மாமியாரு?
ம் அவங்க தான் உள்ள இருக்காங்க. கண்டிப்பாக கூட ஒரு லேடிஸ் இருக்கணும்னு சொன்னாங்க. சரி நீங்களாம் வர்றதுக்கு லேட் ஆகும்னு தெரிஞ்சுது, அதான் அத்தைக்கு ஃபோன் போட்டு கூப்பிட்டேன். அதான் அத்தையும் இவ்வளோ வந்தாங்க. அத்தை உள்ள இருக்காங்கம்மா.
ஓ, அதனாலதான் மருமக இங்க வந்திருக்காளா? ம், அது சரி. நான் கூட உன்னை பார்க்க தான் ஓடி வந்துட்டாலோன்னு நான் நினைச்சேன். அத்தை இல்ல, இவங்க தான் கால் பண்ணாங்க அம்மாவுக்கு. அதான் அம்மாவை கூட்டிட்டு வர யாரும் இல்லை இல்லையா, அதான் நான் கூட்டிட்டு வந்தேன் அத்தை. சரி சரிம்மா, நான் சும்மா தான் சொன்னேன். இருந்துக்க இருந்துக்க. ம் சரி, நம்ம போய் உள்ள போய் பார்த்துட்டு வந்துடலாமா?
அம்மா கொஞ்ச நேரம் கழிச்சு தான் உள்ள போய் பார்க்கணும்னு சொன்னாங்க, அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்மா.
ஐயா கார்த்திக், அது நீங்க தான் போகக்கூடாது, நாங்க போய் பார்க்கலாம். நானும் வனஜாவும் போய் பார்க்குறோம். கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிட்றோம், நீங்க வாங்க சரியா?
ஓ அப்படியா, சரிங்க அத்தை, நீங்க போங்க போங்கம்மா நீங்களும். அப்புறம் என்னையா மாமா ஒரே கெத்து தான் போல இருக்கே, ஒன்றும் பேச மாட்டேங்கிற, அமைதியா இருக்கேன். டேய் நான் பேச வேண்டியது பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிட்டேன்டா. இனி நீ தான் சீக்கிரம் ஒரு பொம்பளை பிள்ளையா பார்த்து பேத்து கொடு. அப்பதான் என் பையனுக்கு பேசி முடிக்க முடியும், பாத்துக்க. நீ டிலே பண்ணினா அப்புறம் நான் வெளியில கொடுக்குற மாதிரி ஆயிடும், பாத்துக்க. பாத்தியா, நான் சொன்னதுதான் மாமாவும் சொல்றாரு. என்ன ப்ராசஸ்க்கு கிளம்பிடலாமா? டேய் கார்த்திக், கல்யாணம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ப்ராசஸை வச்சுக்கலாமே. ஐயோ அப்பா இருக்கிறது தெரியாம பேசிட்டோமோ? என்ன மாப்பிள்ள பங்கமா மாட்டிக்கிட்ட போல இருக்குது. கொஞ்சம் இடம் பொருள் பார்த்து ஏவு மாப்பிள்ள, புரியுதா?
என்ன மாமர்தா, இப்ப எப்படி இருக்குமா உடம்பு? ரொம்ப வலிக்குதாம்மா? இல்லை சித்தி, இப்ப பரவாயில்ல. அப்பதான் கொஞ்சம் வலி எடுத்துச்சு சித்தி, அதான்.
அக்கா, நீங்க கிச்சன்ல என்ன பண்ணீங்க? கீழே விழுந்துட்டீங்களாக்கா?
ம் ஆமாடா கார்த்திக், நீ அத்தை கிட்ட பேசிட்டு இருந்தியா? நான் உள்ள போனேன், கீழே தண்ணி இருக்கிறத பார்க்காம வலிக்கிடுச்சுடா, அதான் விழுந்துட்டேன்டா. குப்பரை விழுந்துட்டேனா அதான் வயிற்றுல இடிச்சிருச்சு.
சரி சரிங்க அக்கா, நீங்க ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க. நீங்க பாப்பாவை பாத்தீங்களா?
ம் பார்த்தேன்டா. இந்த சாந்தி அக்கா தான் காமிச்சாங்க. இந்த சாந்தி அக்கா கையில தான் இருக்கான் பாப்பா, வாங்கி பாருங்க. ம் ஆமாம் ஆமாம், இந்தாங்க வந்து பாருங்க, உங்க பேரனை வந்து பாருங்க வாங்க.
அடடே, என் பேரன் என் சம்மந்தி கையில போயிருக்கான் போல இருக்குது. அது சரி, சீக்கிரத்துல இன்னொரு பேரனை பேத்தியே வந்துருவான். அதுவும் என் சம்மந்தி கையால தான் எடுத்து தருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாண்டா லிங்கம், பார்த்து பொறுமையாவே பேசு, அது வேற அவ காதுல விழுந்துற போகுது.
ம் இல்லக்கா, அமிர்தா வீட்டுக்கு கூட்டிட்டு போன உடனே என்ன எதுன்னு பார்த்து பேசிடணும்க்கா. இதுக்கு மேலேயும் தள்ளி போடக்கூடாது. கார்த்திகிட்ட சொல்லி பேசுற வழியை பார்க்கணும்.
ம் அது என்னமோ கரெக்டு தான். சரி சரி, இப்போ இங்க இதை பத்தி பேச வேணாம், அமைதியா இருந்துக்க. ஏ செல்லக்குட்டி, யாரு நீங்க? உங்க அம்மாவை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டியடா, ஏன் பண்ணீங்க இந்த மாதிரி? சரி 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 சரி, ஏன் அழுது தங்க பிள்ளை? அழாதீங்க அழாதீங்க, பாட்டி வச்சிருக்கேன்ல, அழாதீங்கடி பாட்டு, பாட்டி பாத்துக்கிறேன்னு. அழாதீங்க அழாதீங்க, ஏமா ஏன் அழுறீங்க?
அமிர்தா, இப்ப பரவாயில்லையாம்மா உனக்கு உடம்புக்கு?
ம் ஆமாங்க, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல தாங்க. நீங்கள் குழந்தைய பார்த்தீங்களா?
ம் நான் தான்மா வந்தோடனே ஃபர்ஸ்ட் தூக்குனேன், பார்த்தேன். பையன் இந்த மாதிரியே அழகா இருக்கான்.
அவன் ஒன்றும் என்ன மாதிரி இல்லைங்க, உங்களை மாதிரி தான் இருக்கான்.
ம் அப்படியும் சொல்லலாம் தான். சரி விடு, இப்ப யார் மாதிரி இருந்தா என்ன, நம்ம புள்ள நம்மள மாதிரி தானே இருப்பான். நம்ம குழந்தை எப்படி இருக்கும் பொண்டாட்டி? உன்ன மாதிரி இருக்குமா இல்லை என்ன மாதிரி இருக்குமா?
ம் அது பிறக்கும் போது தெரியும் மாமா, உங்களை மாதிரியா இல்லை என்ன மாதிரியான்னு.
என்ன மாதிரி வேணாண்டி, நான் கொஞ்சம் கலர் கம்மி பத்தியா, உன்ன மாதிரி கலரா அழகா பிறக்கணும்டி. நான் வேற பொம்பளை புள்ள வேணும்னு கேட்டிருக்கேன்ல, அதனால உன்ன மாதிரி தான் வேணும். சரியா? அழகா கியூட்டா உன்ன மாதிரி ஒரு குட்டி அனன்யாவை பெத்து குத்துருடி மாமாக்கு, அது போதும்.
ம் கண்டிப்பா மாமா, நீங்க கவலையே படாதீங்க. கண்டிப்பா சீக்கிரம் கல்யாணம் நடக்கட்டும், அப்புறம் நம்ம ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ம் அப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்ற. சரி, வேற என்ன பண்ண? அது வரைக்கும் மாமா கொஞ்சம் அமைதியாவே இருக்க. வேற என்ன பண்ண?
என்ன மாமா ரொம்ப சலிச்சுக்கிறீங்க? ம் சரியில்லை மாமா நீங்க.
இல்லடி பொண்டாட்டி, இப்ப என் மாமியார் என் அக்கா குழந்தைய தூக்கி வச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம குழந்தைய தூக்கி வச்சிருப்பாங்கடி. அதான் இமேஜின் பண்ணனா பண்ண உடனே ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடலாமேன்னு நினச்சேன். ம், நீ தான் வழி விடவே மாட்டியே. சரி போ, என்ன பண்ண மாமா சீக்கிரம் வந்து எப்படியாவது மாமியார்கிட்ட போராடிடுறேன் சரியா? போராடி உன் கழுத்துல தாலியை கட்டிடுறேன்டி. அப்ப ப்ராசஸ்க்கு யாரும் தடை போட முடியாதுல்ல. அப்ப மாமா வேலையை காட்டிட வேண்டியதுதான்.
மாமா கொஞ்சம் திரும்பி பாருங்க. ரொம்ப நேரமா அம்மா நம்மளதான் முறைச்சிட்டு நிக்கிறாங்க.
சேச்சா, மாமியார் முறைக்கலடி, நார்மலா தான் பாக்குறாங்க. ஆனா நமக்கு தான் அவங்க முறைக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது இல்ல? சரி, இனிமேல இங்க இருந்தா வேலைக்கு ஆகாதுடி. மாமாக்கு வீட்டுல ஒரு வேலை இருக்கு. சரி மாமா கிளம்புறேன், நீ வாடி போலாம்.
நானா? நான் வரல மாமா, நான் அம்மாவை கூட்டிட்டு போகணும்ல, நீங்க போங்க, நான் அம்மாவை கூட்டிட்டு போறேன்.
அடியே நீ வாடி என் கூட, நீ இப்ப என் கூட வர.
மாமா என்ன விளையாடுறீங்களா? நான் வண்டி எடுத்துட்டு வந்திருக்கேன், வண்டி கீழே இருக்கு. ஆஹா, நான் அம்மாவை கூட்டிட்டு போவேன், இல்லைன்னா நானே வண்டியில போயிடுவேன், நீங்க போங்க.
இங்க பாரு, வண்டியை அருணை விட்டு நான் எடுத்துக்கிறேன், நீ இப்ப என் கூட வர, வா போலாம்.
ஐயோடா, என்ன விளையாடுறீங்களா? நான் வண்டிக்காக மட்டும் சொல்லலை, இப்ப நான் அம்மா கிட்ட உங்க கூட வரேன்னு சொன்னா என்னென்ன போயிட்டு வாமா அப்படின்னு நான் சொல்லுவாங்க. வேணாம் மாமா, வீணா நீங்க வம்ப வலை கொத்து வாங்குறீங்க, வேண்டாம்.
இப்ப உனக்கு என்ன, என் மாமியார் சொன்னா நீ என் கூட வருவ அப்படிதானே?
மாமா நீங்க விளையாடுறீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி அம்மா உங்க கூட போகணும்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? வேண்டாம், நீங்க அமைதியா இருங்க சொல்லிட்டேன்.
அதெல்லாம் உனக்கு எதுக்கு? இப்ப உங்க அம்மா உன்னை என் கூட போன்னு சொன்னா வருவியா வரமாட்டியா, அதை சொல்லு.
அது வந்து ம் சரி மாமா, அம்மா உங்க கூட போக சொன்னா நான் கண்டிப்பா வரேன் மாமா.
ம் ரைட்டு விடு. இப்ப என் மாமியார் அவங்க வாயால சொல்லுவாங்க, நீ என் கூட வர, புரியுதா? அத்தை.
அமிர்தாமா, இந்த குழந்தைய உன் பக்கத்துலேயே படுக்க வச்சிருக்கோம், தூங்குட்டான் கொஞ்ச நேரம். சொல்லியா கார்த்திக்? உன்னையா?
ஆ இல்லை அத்தை, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். அதான் அக்காவுக்கு எதனா திங்ஸ் எதனா எடுத்துகிட்டு வரணும்னா சொல்லுங்க, மறுபடியும் ஈவினிங் வரும்போது எடுத்துகிட்டு வருவேன்ல அத்தை.
டேய் கார்த்திக், உனக்கு என்னென்ன வேணும்னு சொன்னாலும் புரியாதுடா. நானும் அப்பாவும் இப்ப வீட்டுக்கு தான் வரோம், நாங்க எடுத்துக்கிறோம் சரியா? நீ எதுவும் எடுக்க வேண்டாம், நீ வீட்டுக்கு கிளம்புறதுன்னா கிளம்பு. ம் ஆமா கார்த்திக், அம்மா அப்பாவும் வீட்டுக்கு தான் போறாங்க. அம்மா ஈவினிங் வரும்போது எடுத்துட்டு வருவாங்க, நீ எதுவும் எடுத்துட்டு வர வேண்டாம், நீ வீட்டுக்கு போப்பா, உனக்கு வேலை இங்க வர இருக்கும், நீ கிளம்பு.
ம் சரிங்க அத்தை. நான் கிளம்புறேன். அவங்க சாந்தி அத்தை வராங்களான்னு கேளுங்க, அவங்கள வேணா நான் கூட்டிகிட்டு போய் விட்டுறேன்.
சாந்தி, நீ வீட்டுக்கு போறியாமா? இல்லைங்கக்கா, நானும் வீட்டுக்கு போயிட்டா எப்படி? அவங்க ரெண்டு பேரும் இப்ப வீட்டுக்கு போனாங்கன்னா இதோட சாயங்காலம் தான் வருவாங்க. நீங்க ஒத்தால எப்படி அமிர்தாவையும் பிள்ளையும் பாத்துப்பீங்க?
நான் இருக்கிறேன்க்கா, நான் இப்ப போகல, நான் இங்கே இருக்கேன். நானும் அதுதான் சொல்லணும்னு நினைச்சேன் சாந்தி. சொன்னா நீ எதனா நினைச்சிப்பியோன்னு தான் தயக்கமா இருந்தது. நல்ல வேளை நீயே சொல்லிட்ட இருக்கிறேன்னு. இரு சாந்தி, எனக்கும் கொஞ்சம் துணைக்கு இருந்த மாதிரி ஆச்சு. ஆ இதுல என்னக்கா இருக்கு, நான் இருக்கிறேன், நான் இங்கே இருக்கிறேன்.
சாந்தி அக்கா, நீங்க இங்க இருக்கிறீங்கன்னா அனன்யா எவ்வளவு நேரம் ஹாஸ்பிட்டலே இருப்பா? அனன்யா வேணா வீட்டுக்கு அனுப்பி விடுங்க, அவ வீட்டுக்கு போகட்டும்.
ம் ஆமாம்மா அனன்யா, நீ வீட்டுக்கு கிளம்பு. நீ வண்டியில தானே வந்த, வண்டி எடுத்துக்கிட்டு நீ வீட்டுக்கு போ.
அட அனன்யா, நீ வண்டியம்மா எடுத்துட்டு வந்த?
ம் ஆமாங்கண்ணா, வண்டி தானே எடுத்துட்டு வந்தேன்.
நல்ல வேலைம்மா, நான் எப்படி வீட்டுக்கு போறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நான் ஆஃபீஸ் கார்ல தான் வந்தேன். என்னை இங்க ட்ராப் பண்ணிட்டு கார் கிளம்பிடுச்சு. நான் உன் வண்டியை எடுத்துக்கிறேன், நீ கார்த்திக் கூட போயிட.
ஐயையோ, என்ன இது, கார்த்திக் தம்பி கூட எப்படி அனன்யாவை அனுப்புறது, என்ன பண்றது? ஐயா கௌதம், நீயே கூட்டிட்டு போய்யா அனன்யாவை. நீ கூட்டிட்டு போயிட்டு நம்ம வீட்டுல விட்டுட்டு கூட நீ வண்டி எடுத்துட்டு போய்யா.
இல்லைங்க்கா, நான் கொஞ்சம் ஆஃபீஸ்க்கு வரைக்கும் போக வேண்டியது இருக்கு. ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஒரு ஃபைல் சப்மிட் பண்ணணும், அது பண்ணிட்டு தான் வீட்டுக்கு போகணும். அது வரைக்கும் அனன்யா என் கூடவே சுற்றிட்டு இருக்க முடியாதுல்ல, அவளுக்கு வீட்டில் நிறைய வேலைங்க இருக்கும். அதனால தான் கார்த்திக் ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு தானே போகிறான், அதான் கார்த்திக் கூட்டிகிட்டு போய் விட்டுருவான்க்கா. ஏய் கார்த்திக், கௌதம்க்கு தான் ஆஃபீஸ்க்கு போகிற வேலை இருக்குல்ல, எப்படி அந்த பிள்ளை அவங்க கூடவே சுத்த முடியுமா? நீ கூட்டிகிட்டு போய் வீட்டில் விட்டுட்டு போயிடலாம்.
ம் ஆமாண்டா கார்த்திக், அனன்யாவை நீ கூட்டிட்டு போய் விடு. நீ கூட்டிட்டு போய் விட்டாதான் கொஞ்சம் சேஃபா இருக்கும் பாத்துக்க. கௌதம் கூட அவ ஆபீஸ் அங்க இங்கன்னு சுத்திட்டு போக முடியாதுல்ல, நீயே கூட்டிட்டு போய் விடுறா. நீ ஜாக்கிரதையா கூட்டிட்டு போய் விடுவேடா அவளை. என்னப்பா கார்த்திக் பாத்துட்டே இருக்க? சாந்தி எதனா சொல்லுவானா? அவ எதுவும் சொல்ல மாட்டா. நீ அனன்யா கூட்டிட்டு கிளம்பு. நீ போமா அனன்யா, கார்த்திக் கூட போ. வீட்டுக்குள்ள வீட்டுல இட்டு போய் விட்டுருவான் அவன். ம் அது சரி, எல்லாரும் ஒரு பிளானோட இருக்கிறீங்க, அது நல்லாவே தெரியுது. சரி, நான் இப்ப எதனா பேசினா தப்பா தான் நினைப்பாங்க. நம்மளும் இதுக்கு ஒத்துழைப்போம், என்ன பண்றது? சரி அனன்யா, நீ அவர் கூடவே வீட்டுக்கு போ, சரியா? வீட்டுக்கு போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு.
என்ன பொண்டாட்டி, இப்ப மாமா கூட வருவியா?
ஐயோ ஷூ, அமைதியா இருங்க மாமா, அம்மா பார்த்துட்டு இருக்காங்க.
அட யாருடா இவன்? அவங்க இதெல்லாம் பார்த்தா தாண்டி சந்தோஷப்படுவாங்க. நம்ம மாப்பிள்ள நம்ம பொண்ணு நல்லா பாத்துக்கிறான், கல்யாணத்துக்கு முன்னாடியே இப்படி பாத்துக்கிறானே, கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி பாத்துப்பான்னு நினைச்சு சந்தோஷப்படுவாங்கடி பொண்டாட்டி. அப்புறம் போலாமா பொண்டாட்டி?
அம்மா நான் போகவா? ம் அதான் சொல்லிட்டேனே, அவர் கூட தான் போ. சீக்கிரம் வீட்டுக்கு போய் சேரு, சரியா? ம் சரிங்கம்மா, நான் கிளம்புறேன். ஐயோ மாமா, என்ன மாமா பண்றீங்க? விடுங்க, எல்லாரும் இருக்காங்கல்ல.
இருக்கட்டும் நீ பொண்டாட்டி, அதுக்காகலாம் என்னால் ரொம்ப நேரம்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க முடியாது. என் அழகு பொண்டாட்டியை பக்கத்துல வச்சுக்கிட்டு எதுவுமே பண்ணாமலா? ம் சான்ஸே இல்லை. ம் லவ் you D பொண்டாட்டி.
அடே கார்த்திக், டே மச்சான், உன் அலப்பறைக்கு ஒரு அளவு இல்லாம போயிட்டு இருக்குடா.
ஐயோ
உன் மாமியார் இங்க தான்டா இருக்காங்க.
ஐயோ மாமா, எல்லாரும் பார்த்துட்டாங்க. ஏன் மாமா இப்படி பண்றீங்க?
<laughs> அதெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. எல்லாம் பார்த்தவங்கெல்லாம் என் வீட்டு ஆளுங்க தானே. உங்க அம்மா பார்க்கலையே, நான் அதை தான் பார்க்க வைக்கணும்னு நினைச்சேன், பார்க்காம திரும்பிட்டாங்களே.
நீங்க அடங்க மாட்டீங்க. நான் போறேன், சீக்கிரம் வந்து தொலைங்க. ஐயோ எம்மா முடியலையே, குறுக்கிழம்பெல்லாம் முறிச்சு எடுத்துட்டானே பாவி பையன். இது சரியா வராது. எப்பா நம்மளால முடியாது. ம் இவனுக்கு ஒரு முடிவு கட்டாம நம்ம விடக்கூடாது. இவனுக்கு ஒரு முடிவு கட்டணும்னா அது அவளால மட்டும்தான் முடியும். அவளுக்கு ஃபோன் போட்டுற வேண்டியதுதான். அடியே மது, எங்கடி இருக்க, எங்க இருக்க? இவனுக்கு எதனா ஒரு வழி பண்ணேண்டி. இரு, உனக்கு ஃபோன் பண்றேன். அவளுக்கு முதல்ல ஃபோனை போட்டு இவனுக்கு எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னு அவன்கிட்ட சொல்லிடணும். சொன்னாதான் அவளாவது கொஞ்சம் உஷாராவா. நம்ம வாங்கின மாதிரி உதைய அவளும் வாங்கணும் தான். எப்போ வாங்குவான்னு தெரியலையே. சரி, இருந்தாலும் பொண்ணா போயிட்டாலே காப்பாத்துவோம். பாதகத்தி ரொம்ப நேரம் ஃபோன் போதே, எடுத்து தொலைகிறாளா இவ? என்னால வேற ரொம்ப நேரம் போனை காதுல வச்சிருக்க முடியல. கண்ணமெல்லாம் பழுத்து போயிருக்கு. அவன் வேற பெரிய மனுஷன் கூட பார்க்காம, வயசானவளாச்சேனே கூட பார்க்காம அந்த அடி அடிச்சிட்டானே. கண்ணமெல்லாம் பழுத்து வாய் வேற ஒரு சைடு வாங்கியிருக்கு. ஐயோ சீக்கிரம் எடுத்து தொலையேண்டி சண்டாளி. ஹலோ அம்மாடி மது பாப்பா, உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? நான் தான் உங்களை ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். ஐயோ பாப்பா நீ வேற, இங்க என்ன நடந்ததுன்னு தெரியாம. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த விஷயத்த சொல்லதான் உனக்கு நான் கால் பண்ணனே. என்ன என்ன விஷயம்? சீக்கிரம் சொல்லிட்டு போனை கட் பண்ணுங்க. ஐயோ மது பாப்பா, நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளு. இங்க என்ன நடந்தது தெரியுமா? இன்னைக்கு கார்த்திக் இருக்கான்ல, அவன் என்ன என்னை வந்து என் நமக்கும் அந்த மிருதுளா இருக்கால அவளுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டான் தெரியுமா? வாட்? என்ன என்ன சொல்றீங்க சித்தி, எனக்கு புரியல. என்ன கேட்டான் கார்த்திக்? அதான் பாப்பா, எனக்கும் அந்த மிருதுளா பொண்ணுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டான். அந்த மிருதுளாவை இவன் போய் பார்த்துருக்கான் போல இருக்கு. அந்த மிருதுளா எல்லாத்தையும் உளறிட்டாளா என்னன்னு தெரியல. ஆனா இவன் என்கிட்ட எனக்கும் மிருதுளாக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டான். நானும் இந்த மாதிரி கல்யாணத்துல தான் பா நிச்சயதார்த்தத்துல தான் பார்த்தேன், அப்பதான்ப்பா பழகணும், மற்றபடி வேற எந்த சம்பந்தமும் இல்லைன்னு அதை இதை சொல்லி சமாளிச்சிருக்கேன் பாப்பா. ஓ ஷிட், அந்த மிருதுளா என்ன உளறி தொலைச்சான்னு தெரியலையே. சரி, உங்ககிட்ட கேட்கும்போது என்னை பத்தி எதனா கேட்டானா கார்த்திக்? ஆ சேச்சே, உன்னை பத்தி ஒரு வார்த்தை கூட கேட்கலாமா? எனக்கு தெரிஞ்சு அந்த மிருதுளா பொண்ணு உன்னை பத்தி எதுவும் சொல்லலைன்னு நினைக்கிறேன். என்ன மட்டும் தான் சொல்லியிருக்குன்னு நினைக்கிறேன். என்ன கூட என்ன சொல்லுச்சுன்னு தெரியல. கார்த்திக் என்கிட்ட பெருசா எதுவும் கேட்கல, ஆனா இப்படிதான் கேட்டாப்ல, நீங்க அந்த மிருதுளா கிட்ட என்னன்னு பேசுனீங்க, நிச்சயதார்த்தத்தில் நீங்களும் அவளும் என்ன பேசுனீங்க, உங்களுக்கும் அவளுக்கு என்ன சம்பந்தம், இப்படிதான் கார்த்திக் என்கிட்ட கேட்டாப்ல. ஓகே ஓகே, நல்ல வேலை அவ ஏதோ பெருசா சொல்லலைன்னு நினைக்கிறேன். நீங்களும் என்ன எதுவும் சொல்லிடல? சேச்சே, நான் எதுவும் சொல்லலை பாப்பா. நான் எனக்கு அந்த பொண்ணை பார்த்தேன் அன்னைக்கு, சும்மா அந்த பொண்ணுக்கிட்ட என்ன ஏதுன்னு தான் பேசுனேன்னு கேட்டேன், சொன்னேன், அவ்வளோதானே தவிர நான் உன் பேரை நான் சொல்லவே இல்லை பாப்பா. நல்லா வேலை பண்ணீங்க. இனிமேலும் கார்த்திக் உங்ககிட்ட எதுனா கேட்டாக்கா என் பேரை மட்டும் சொல்லாதீங்க, புரியுதா? உங்களை என்ன பண்ணாலும் சரி, என் பேர் மட்டும் வெளியில வந்துடக்கூடாது, பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எதா இருந்தாலும் நான் கேஷ் போட்டு விட்டுருவேன். ஆனால் நீங்கள் மட்டும் என் பேரை சொன்னீங்கன்னு தெரிஞ்சுது நான் உங்களையே போட்டுடுவேன். ஜாக்கிரதையா இருங்க சித்தி. அடி சண்டால சிறுக்கி, இவளை போய் காப்பாற்றணும்னு நினைச்சேன் பாரு நானு. என்ன சொல்லணும்? அது சரி, உனக்கெல்லாம் இவனை மாதிரி ஆள் தான் லாய்க்கு. ம் இல்லை இல்லை பாப்பா, உன் பேரை நான் சொல்லவே மாட்டேன் பாப்பா, நான் சொல்ல மாட்டேன். ம் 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 அது அப்படியே இருந்துக்கோங்க, புரியுதுங்களா? சரி, நீங்கள் ஃபோனை வைங்க, நான் என்ன பண்ணணுமோ நான் பண்ணிக்கிறேன். அவன் அவனுக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன். ஆ சரி பாப்பா, அதான் கார்த்தி தம்பி என்கிட்ட கேட்ட உடனே நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன் பார்த்துக்க, அவ்வளோதான். சரி பாப்பா, நான் வச்சுட்டுமா? வச்சிடறேன் பாப்பா. ம் ம் சரி வைங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கேஷ் கிரெடிட் ஆகும், அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஆ இல்லை இல்லை பாப்பா, இப்போ அனுப்பாத, நான் கேட்குறேன், அப்போ அனுப்பு, புரியுதா? இப்போ வேணாம். ஏன் எதுக்கு இப்போ போட வேணாம்னு சொல்கிறீங்க? ஆ அது என் அக்கௌண்ட்டு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கு, அது சரியானதும் நான் சொல்கிறேன், அப்போ நீ போடு பாப்பா, இப்போ வேணாம். ஓ ஓகே ஓகே, சரி சரியானதும் சொல்லுங்கள், நான் போட்டு விடுறேன். சரி இப்போ ஃபோனை வச்சிருங்க. ஆ சரி பாப்பா, நான் வச்சிடுறேன். ஐயோ முடியலடா அம்மா, முடியலை. ம்.